ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. பழனி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து அழுந்துக்கிட்டே போகிறாங்க. அதை பார்த்த உடனே கதிர், செந்தில் எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ எதுக்காக தேவையில்லாமல் இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிற மாமா, அதான் அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு தானே, இன்னும் என்ன உனக்கு கவலை, வீட்டிலே இரு மாமா, அழாமல் போ மாமா, உன்னை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இன்னுமே சொல்ல தேவையில்ல, ஒழுங்காக இங்கேருந்து போகிற வழியாக பாரு, நான் போய்க்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் உங்களை விட்டுட்டு அப்படி போக மாட்டோம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையாச்சும் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்திக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்த உடனே செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. கதிர் வந்துட்டு, விடுடா மாமா ஏதோ பயங்கர வருத்தத்தில் இருக்கார், எதுக்காக சும்மா தேவையில்லாமல் அவரை நம்ம கஷ்டப்படுத்தணும், விடு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில், கதிர், சரவணன் எல்லாரும் சொல்லிட்டு அமைதியாக அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பழனி வந்துட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அப்போ தான் வந்து சுகன்யாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி நீ சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலை, எல்லாரும் நல்லா இருக்கா, நல்லபடியாக அவள் நல்லபடியாக தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வடிவுக்கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் நடிப்போம், உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியல அப்படின்னு, அவளை பற்றி தெரியல, ஒரு வேளை அக்கா சொன்ன மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வடிவு வந்து சொல்கிறாங்க. அவள் திருந்தனா எனக்கு அதுவே போதும், என் பையன் வந்து வாயில்லாத பூச்சி, அவனை ஆட்டி படைக்கிற மாதிரி எந்த பொண்ணும் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதே மாதிரி எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கரெக்டாக சுகன்யா வராங்க. எல்லாரும் உட்காந்து சமைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது சுகன்யாவும் வந்து உட்காந்து சமைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமேனு ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்க.